அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. கன்னி ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல உத்திரம் 2 முதல் 4 பாதங்கள் மற்றும் அஸ்தம் 1 முதல் 4 பாதங்கள், மேலும் சித்திரை 1 முதல் 2 பாதங்கள். நம்மளுடைய கன்னி ராசியோட அதிபதி வந்து புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால கன்னி ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது நாராயண பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமைகள்லையோ அல்லது வியாழக்கிழமைகள்லையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டுமல்லாது, அதாவது இந்த 2025 வருடம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் எப்பவுமே வந்து ஒரு வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் வந்து மோஸ்ட்லி எப்பவுமே பயிற்சி அடைவாங்க. அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எல்லா வருடமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார். ராகு கேது ஆகிய 2 சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில வந்து பயிற்சி அடைவாங்க. இவங்க 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாங்க. இவங்களை பின் தொடர்ந்து கடைசியாக வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து ரொம்பவே ஸ்லோவாக வந்து 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாருங்க. அதனால தான் இந்த 4 பேருமே நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதன் காரணமாக வந்து இந்த 2025 வருடம் உங்களுக்கு இந்த 4 பேருடைய பயிற்சி மூலமா எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இப்போ இந்த குரோதி வருடம் ஆரம்பத்தில் ராகு பகவான் உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி, தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஏற்கனவே ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி இந்த வருடம் ஆரம்பத்திலே, அதாவது 2024ல இருந்து இப்போ இந்த 2025 வருடம் ஆரம்பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற எக்ஸ்பென்ஸ் வந்து ஆயிட்டு வந்திருக்குங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பணம் வந்து செலவிடாமல் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரோதி வருடம் முழுவதுமே நிதி இழப்புகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வந்து நீங்கள் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய வாழ்க்கை துணைக்கு அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. பட் ஸ்டில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து தேவையற்ற உடல்நிலை சம்மந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் மற்றும் உங்களுக்கும் வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்மளுடைய ராகு பகவான் வந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் இருப்பாருங்க. இவர் இதற்கு அப்புறமா என்ன பண்றாருன்னா மே 18ஆம் தேதி வந்து இவர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. இது வந்து நல்ல பொசிஷனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து எட்டாவது வீட்டில் எப்பவுமே வந்து ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல பலன்கள் வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்றது ஐதீகங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மே மாதம் 18 2025 அதற்கப்புறமா வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விரயங்களோ அல்லது தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா எட்டாவது வீடுன்றது நம்மளுடைய ஆயுளையும் குறிக்கும், அதே சமயம் வந்து எட்டாவது வீடு அப்படின்றது வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் குறிக்கும் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் பண விஷயத்துல ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே சமயம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வெல்த்லையும், அதாவது பண விஷயம் மட்டுமல்லாது உங்களுடைய ஹெல்த்லையும் உடல் நலத்திலையும் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த 2025ஆம் வருடம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு அனைத்துமே நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸ் விஷயமாவோ அல்லது வந்து வேற எதுனா வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த விஷயங்களை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் ஏற்படாமல் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்கு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்துல வந்து தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மற்றவங்களால எந்த ஒரு தேவையற்ற இன்னல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மே மாதம் 18ஆம் தேதி கேதுவும் பயிற்சி அடைகிறாருங்க. சரிங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே வந்து ஒரே நாள் ஒரே நேரத்தில் தான் பயிற்சி அடைவாங்க அப்படின்ட்டு. தற்சமயம் உங்களுக்கு மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட, அதாவது ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பதிவோட ஆரம்பத்திலே தெளிவாக சொல்லிட்டோம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு இந்த மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ உங்களுக்கு வந்து சிறிதளவில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்னா டெய்லி காலையில் வந்து நீங்கள் கொஞ்சம் மெடிடேஷன் செய்வதோ அல்லது யோகா செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களை வந்து காத்துக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாருங்க. இந்த இடம் வந்து கேத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. எப்பவுமே பாவகிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ நம்மளுடைய பர்சனல் பட்ஜெட்ல மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஐடியாங்க. ஆனால் இப்போ 1, 2 அல்லது 4, 5, 7, 9, 12 ஆகிய இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ கேது பகவான் வந்து நான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு வந்து மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசும்போது வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் ரெக்கவரி ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது சனீஸ்வரரும் என்ன பண்ண போறார் அப்படின்னா மே மாதம், அதாவது மார்ச் மாதம் 29, 2025 நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து பயிற்சி அடைய போறாருங்க. அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னா உங்களுக்கு உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் நடைபெறவிருக்கும் சனி பயிற்சி ஒரு நல்ல பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட வந்து உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து வராமல் பிரச்சனை இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய மனைவிக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பங்கு வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வருட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தற்சமயம் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபிள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இன்கேஸ் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி சிறிதளவில் அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல உகந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே வந்து ரொம்பவே மனக்குழப்பத்தோடு இருக்கீங்க. அதாவது எங்களுக்கு வயது வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சுங்க, ஆனாலும் கூட எங்களுக்கு வந்து இன்னும் திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விடாத முயற்சி பண்றீங்களோ இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் திருமணம் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி டிவோர்ஸ் ஆன நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ மறுபடியும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து இரண்டாவது மறுமணம் உங்களுக்கு நிச்சயமாக கை கூடுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தாய் தந்தையர் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பெற்றோர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து இந்த வருடம் முடியதற்குள்ள சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இன்றெடுப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக பொருந்தும் அப்படின்ட்டு நிச்சயமாக நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இந்த குரோதி வருடம் பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா வந்து உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கலவையான வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக பொருந்தும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் மாணவ செல்வங்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு உகந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் உண்மைங்க. அதனால வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தொழிலையும் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பகச்சிக்காமல் அமைதியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஒர்க்லேயும் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இருக்காது. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து ப்ரொமோஷனும் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த மே மாதம் 14 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்துக்கு போறாருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கெடு பலன்கள் எதுவுமே ஏற்படாது நண்பர்களே. ஆனால் அதே சமயம் இன்னொரு நல்ல விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு போறாரு இல்லைங்களா. அதே சமயம் குரு பகவான் என்ன பண்றாருன்னா, கேது பயிற்சி அடைவதற்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு 4 நாளுக்கு முன்னாடி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி இவர் என்ன பண்றாருன்னா பயிற்சி ஆயிட்டு அங்கிருந்து வந்து கேதுவை பார்க்குறாரு. That means உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இதன் காரணமாக வந்து கேதுவால உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாது. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து என்னதான் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முடிவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பொருந்தி வர மாதிரி தோணிடுது அப்படின்னா நீங்க நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னிராசி நெஞ்சங்களே, thank you.